அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எத்தனை தம்பதிகள் குழந்தை இல்லாமல் பல வருடங்களாக ஏக்கத்துடன் இருக்காங்க. இறைவன் நமக்கு கொடுத்த குழந்தை வேண்டுமென்றே குழந்தை இறப்பதற்கு நாமே காரணம் சொல்வதை விட பெற்றோர்கள் தான் முக்கிய காரணம். விஜய் நடிகர் காட்சியாக பார்க்கும் மக்களுக்கு அவரும் நம்மை போல ஒரு மனிதன் தான். இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட பொறுப்புகளில் இருந்தாலும் அவர்களும் நம்மை போல ஒரு அடியாராக தான் பார்க்க சொல்லியிருக்கிறது. அது நபிமார்களாக இருக்கட்டும், உயிர் தியாகிகளாக இருக்கட்டும், நல்லவர்களாக இருக்கட்டும், இறைவனுக்கு முன்னிலையில் அவர்களும் ஒரு அடியார்கள் தான். குழந்தைகள், பெண்கள், இன்னும் பல உயிர் இந்த குடும்பத்தினுடைய இழப்பு என்பது, அந்த பாதிப்புடைய தவிப்பு என்பது என்ன காரணம்? அப்போ செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கணும். நடிகர் விஜய் பார்த்தேன் என்ற பெருமை சொல்லுக்காக 10 நிமிஷமோ அல்லது 20 நிமிஷமோ தனி மனிதனுக்காக காலையிலிருந்து மதியம் வரை குழந்தைகளை பசியோடு தவிக்க வைத்த பெற்றோர்கள், கூட்டத்தில் நெரிசலுடன் பிள்ளைகளை நிற்க வைத்த பெற்றோர்கள். இப்போது பாதிப்பு என்பது குடும்பத்தில் மனைவி பிள்ளைகளை இழந்து அந்த வலி என்பது எவ்வளோ அனுபவித்து கொண்டிருப்பாங்க.